அனைவருக்கும் வணக்கம். உடல் எடையை அதிகரிக்க சில எளிமையான வழிகள். பால் எடுத்துக்கொள்ளலாம். இது கொழுப்புச்சத்து அதிகம் மிகுந்த உணவு என்பதால் இதனை எடுத்துக்கொள்ளலாம். காலை மற்றும் இரவு நேரங்களில் கட்டாயம் ஒரு டம்ளர் பால் குடிக்க வேண்டும். குறிப்பாக சுட வைத்த பாலில் சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். நல்ல புஷ்டியான உடம்பை பெறுவதுடன் உடலில் பொழிவு ஏற்படும். மேலும் முகத்தில் பளபளப்பும் ஏற்படும். டீ, காஃபி எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக பால் எடுத்துக்கொண்டால் நலமே. அடுத்து தயிர். வாரத்தில் 7 நாட்கள் குறைந்தது 4 நாட்களாவது மதிய உணவில் தயிர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் உடல் எடை விரைவாக அதிகரிக்கும். வெயில் காலங்களில் தினசரி தயிர் மோர் எடுத்துக்கொள்வது நலமே. அடுத்தபடியாக வேர்க்கடலை. உடல் எடையை கூட்டுவதிலும் அழகான சதைப்பிடிப்பான உடலை வளர்க்கவும் மிக முக்கியமான உணவு வேர்க்கடலையாகும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த வேர்க்கடலையை எடுத்துக்கொள்ளலாம். வேர்க்கடலையை பொடி செய்து வெல்லத்துடன் சேர்த்து உருண்டை செய்து தினசரி ஒன்று வீதம் எடுத்துக்கொள்ளலாம். வேர்க்கடலை எடுத்துக்கொள்வதால் நாளுக்கு நாள் உடல் மாற்றத்தை உணரலாம். அடுத்தபடியாக வாழைப்பழம். இது அதிக கலோரிகள் கொண்ட ஓர் உணவாகும். வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிப்பதை உணரலாம். இதில் செவ்வாழை மிகவும் நல்லது. இது உடல் எடையை அதிகரிக்கக்கூடியது. மாதுளைப்பழம். மாதுளைப்பழம் பெண்களுக்கு ஏற்ற பழம். இதுவும் உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. கேழ்வரகு. கேழ்வரகு மாவு வேர்க்கடலை சேர்த்து உருண்டையாக பிடித்து சாப்பிடலாம். தினமும் ஒரு உருண்டை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து உளுந்து. உளுந்து என்னதான் இட்லி தோசை என அதிகம் உணவில் சேர்த்து கொண்டாலும் பச்சையாக ஊற வைத்து சாப்பிடலாம். இது உடல் வலிமையை தரக்கூடியது. அடுத்து எள்ளு. எள்ளுருண்டை செய்து சாப்பிடலாம். எள்ளு சட்னி செய்தும் சாப்பிடலாம். தினமும் ஒரு உருண்டை சாப்பிடுவது நலம். பசு நெய். தினசரி சூடான சாதத்தில் 2 ஸ்பூன் நெய் போட்டு சாப்பிடலாம். பருப்பு வேக வைத்து பருப்பு நெய் சாதத்துடன் சாப்பிடலாம். வெண்ணெய் எடுத்துக்கொள்ளலாம். தோசையில் வெண்ணெய் போட்டு சாப்பிடலாம். வடித்த கஞ்சியில் வெண்ணெய் போட்டு குடிக்கலாம். உடல் எடை அதிகரிப்பதோடு உடல் பளபளப்பாகவும் பொழிவுடனும் இருக்கும். தினசரி காலையில் நீராகாரம் எடுத்துக்கொள்ளலாம். 2 நாளைக்கு ஒரு முறை தேங்காய் பால் எடுத்து குடிக்கலாம். இவற்றையெல்லாம் விட மனதில் உறுதி வேண்டும். எதை செய்தாலும் 48 நாட்கள் மன உறுதியுடன் எடை அதிகரிக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செய்தால் வெற்றியே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.